நாடக மன்றத்தின் ஆசிரியர் விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் வெள்ளிமேடு பேட்டை அடுத்த வட சிறுவலூர் கிராமம் என் ஹார்மோனிஸ்டர் இசைக்குயில் எஸ் நடராஜன் அவர்கள். நாடக மன்றத்தின் நிர்வாகம் வந்தவாசி அடுத்த சேத்ரா குப்பம் கிராமத்தை சேர்ந்த எஸ் முருகன் அவர்கள். இவர்களின் குழுவினராகிய நாங்கள் இந்த மார்கழி மாதம் இந்த கொட்டும் பணியில் எதற்காக இந்த நாடகம் வாராகிய இந்த உலகத்திலே இந்த மண்ணிலே மனிதன் பிறப்பது ஒரு நாள், இந்த மண்ணிலே புகழோடு இருப்பதும் ஒரு நாள், அவர்கள் இறப்பதும் ஒரு நாள்.
வேற யாரும் தேவையில்லை.
இந்த மண்ணிலே நாம் பிறந்து விட்டால் மட்டும் போதாது, நாம் பிறக்கும் பொழுதே பிரம்மதேவன் இறப்பையும் சேர்த்து எழுதி விடுகிறார். இந்த மண்ணிலே நாம் பிறந்தோம், வாழ்ந்தோம், இறந்தோம் என்று இருக்கக்கூடாது. தாம் வாழ்கின்ற காலத்திலே மற்றவருக்காக கொடுத்து உதவ வேண்டும், தான தர்மங்கள் செய்திருக்க வேண்டும்.
பழம் ஓடாது போல பசி வேலை.
தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும். தம் உயிர் போவதற்காக அந்த ஸ்ரீமன் நாராயணன் கண்ணனாக அவதரித்து கர்ணன் இடத்திலே யாசகமாக பெற்றுச் சென்றான். எதற்காக? அவன் செய்த தான தர்மங்கள், அவன் செய்த தான தர்மங்கள் தர்ம தேவதை உயிர் போகாத வண்ணம் அந்த பாதுகாத்துக் கொண்டதா.
அப்படி வாழ்வாங்கு வாழ்ந்து முந்தி தவமிருந்து முன்னூறு சைலன்ஸ் முன்னூறு நாட்கள் ஒரு தாயின் கருவறையிலே உருவாகிறோம். ஒரு தாயின் கருவறையிலே உருவாகி இந்த தெருவறையிலே நடக்க செய்கிறோம். தாயின் கருவறையிலே உருவாகி இந்த தெருவறையிலே நடக்க செய்து இறுதியாக நம் ஆன்மா கல்லறையில் போய் சேர்கிறது. இதுதான் மனிதனின் மூன்றே நாள் வாழ்க்கை. நாம் பிறக்கும் பொழுது கருவறை, நாம் நடக்கின்ற பொழுது தெருவறை, நாம் இறந்த பிறகு கல்லறை. இதுதான் மனிதனின் மூன்றே நாள் வாழ்க்கை. இந்த பூமியிலே ஒவ்வொரு உயிரினும் பிறக்கும் பொழுது தமது தாயின் வயிற்றில் இருக்கக்கூடிய பன்னீர் குடத்தை உடைத்துக் கொண்டு வெளிவருகிறோம். இந்த உலகத்தில ஒரு உயிரானது பிறக்கும் பொழுது தமது தாயின் வயிற்றில் இருக்கக்கூடிய பன்னீர் குடத்தை உடைத்துக் கொண்டு வெளிவந்து வாழ்ந்து தமது ஓட்டத்தை முடித்த பிறகு தம் உடல் விட்ட ஆன்மா பிரிந்த பிறகு உற்றார் உறவினர்கள் சொந்த பந்தங்கள் நமக்காக இடுகாடு என்று சொல்லக்கூடிய சுடுகாட்டிலே தண்ணீர் குடத்தை உடைப்பார்கள். நாம் பிறக்கும் பொழுது பன்னீர் குடம், நாம் இறக்கின்ற பொழுது தண்ணீர் குடம். நீராலே உருவாகிய நமது ஆன்மா நீராலே பிண்டமாக கரையப்படுகிறது. இந்த பூமியிலே
என்னப்பா
முதலாக ஒரு குழந்தை பிறக்கும் பொழுது குழந்தை அழுது கொண்டு பிறக்குமா?
போயிட்டு வரேன்.
குழந்தை அழுது கொண்டு பிறந்தால்தான் நம் மனிதர்கள் சுகப்பிரசவம் என்று உரைப்பார்கள். ஒரு குழந்தை பிறக்கும் பொழுது அதற்கு ஒன்றும் தெரியாது. ஆனால் பிறக்கும் பொழுது குழந்தை அழுது கொண்டு பிறக்குமா? குழந்தை பிறந்த செய்தியை கேட்டு கூட இருக்கிற பிறந்து விட்டது. ஆனால் அந்த குழந்தை தான் தெரியுமா? புண்ணியம் கர்மங்கள் நிறைந்த இந்த பூமியிலே இறைவா என்னை எதற்காக பிறக்க வைத்தாய்? குழந்தை வளர்ந்து இறக்கின்ற தருவாய் அன்று குழந்தை பிறக்கும் பொழுது நமக்காக எல்லாம் சிரித்துக் கொண்டிருந்தார்களோ அந்த ஆன்மா இறந்தவுடன் இறைவனோடு பாதத்தில் சிரித்துக் கொண்டு செல்லுமா? அந்த பிறந்த குழந்தைக்காக அன்று சிரித்தவர்கள் எல்லாம் அங்கு அழுது கொண்டிருப்பார்களா?
அது நம்ம
முக்தி மோட்சம் அடைய அந்த ஆன்மா வாழ்கின்ற காலத்திலே பிறருக்காக கொடுத்து உதவ வேண்டும், தான தர்மங்கள் செய்திருக்க வேண்டும். அப்படி தான தர்மங்கள் செய்து இறைவனோட பாதத்தை அடைந்திருக்கும் அழகான இந்த கிராமத்திலே வளர்ந்து பிள்ளைகளையும் பெற்று வேற குழந்தைகளையும் கண்டு வாழ்வாங்கு வாழ்ந்து இறைவனோட பாதத்தை அடைந்திருக்கும் எம் முனுசாமி என்று சொல்லக்கூடிய ஐயா அவர்கள், முனியம்மாள் என்று சொல்லக்கூடிய அம்மையார் அழகாக பிள்ளைகளை பெற்றெடுத்து வேற குழந்தைகளையும் கண்டு இறைவனோட பாதத்தை இளைப்பாறிக் கொண்டிருக்கிறார்கள்.
கேட்டுக்கு நான் படுத்துக்கினேன்.
அவரது சரீரம் இந்த மண்ணிலே அழிந்தாலும், அவர்கள் உடல் இந்த மண்ணிலே புதைக்கப்பட்டாலும், அவர்கள் செய்த தான தர்மங்கள், அவர்கள் செய்த புண்ணியங்கள் அவர்கள் பெயரை உச்சரித்துக் கொண்டே இருக்குமா. அப்படி வாழ்வாங்கு வாழ்ந்த ஐயா அவர்கள் ஆன்மா சாந்தி அடைய வேண்டும் என்பதற்காக அவரது பிள்ளையாக வழங்கக்கூடிய அருமை உள்ளம் கொண்ட ஐயா நமது வழமுண்டி கிராமத்தில் ஊராட்சி மன்ற தலைவராக இருந்து சிறப்பாக அனைவரும் ஒன்றிணைந்து நல்ல முறையிலே செயலாற்றி வரும் அன்பு உள்ளம் கொண்ட தலைவர் எம் ஏழுமலை பிரமிளா என்று சொல்லக்கூடிய அவர்களின் அக்காவாக விளங்கக்கூடிய வச்சலா, வச்சையம்மாள், ராஜேஸ்வரி, செல்வி, அது மட்டும் இல்லாமல் காலம் சென்ற முனுசாமி முனியம்மாள் அவர்கள் பேர குழந்தைகள் சதுரியா, சச் பேர குழந்தைகள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து விரிவால் வாடிக்கொண்டிருக்கும் அருமை உள்ளத்திற்காக இந்த மாபெரும் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அவர்கள் ஆன்மா சாந்தியடைய இந்த அழகான மேடையில் இன்றிரவு நாங்கள் நடத்தக்கூடிய நாடகத்தின் தலைப்பு மாங்கல்யம் காத்த மங்கை. மாங்கல்யம் காத்த மங்கை, மாங்கல்யம் காத்த மங்கை, பத்மாவதி தெய்வீக திருமணம். மாங்கல்யம் காத்த மங்கை, பத்மாவதி தெய்வீக திருமணம் என்ற அழகான ஒரு நாடகத்தை நடத்த முன் வந்திருக்கிறோம். அமைதியாக இருந்து நாடகத்தை கண்டுகளிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
ரைட்டு தான். நீயும் காது.
அந்த பாட்டுக்கார வெட்ட மாற்றார்.
அட தந்தனக்கா, அட தந்தனக்கா, அட தந்தனக்கா, ஏன் தந்தனக்கா பட்டுக்காரே?
அம்மாதி ஆட்டக்காரன் ஓடி வந்த மேடையில ஆட்டமாடு.
வல்லுவார சரிங்க, சரிங்க.
புத்தம் ஒரு மேடையில சிரிங்க, சொல்லி வந்தவர்கள் ஒரு சரிங்க சரிங்க.
வல்லுவார சரிங்க. தந்தனக்கா பாட்டுக்கார வந்தவாசி ஓடி வந்த மேடை ஆட்டமா.
பெற்ற தாய்க்கு நன்றி சொல்லுங்கள், பத்து மாதம் வந்ததற்காக நன்றி கடனை என்று திகழ் கருவிழியை போல காத்ததற்காக. பெற்ற தாய்க்கு நன்றி சொல்லுங்கள், பத்து மாதம் சுமந்ததற்காக நன்றி கடனை என்று தீர்ப்பீர்கள், நன்றி கடனை என்று தீர்ப்பீர்கள் கருவிழியை போல காத்ததற்காக. பெற்ற தாய்க்கு நன்றி சொல்லுங்கள், பெற்ற தாய் தந்தைக்கு நன்றி சொல்லுங்கள், பத்து மாதம் சுமந்ததற்காக, பத்து மாதம் சுமந்ததற்காக. அள்ளி பகல் உறங்க.